அப்போவே டைரக்டும் பண்ணி நடிக்கவும் செஞ்சிருக்கீங்க. அந்த சேலஞ்சிங்கான விஷயத்தை எப்படி சார் ஹேண்டில் பண்ணீங்க?
அப்போ நான் ஓடிட்டே இருந்தாங்க, எனக்கு தெரியவே இல்லை.
ஆ.
நான் வந்து விஜய் எல்லாம் வச்சு நீங்கள் கதை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி விஜய் மாதிரியோ அஜித் மாதிரியோ ஒரு பெரிய ஸ்டார்ஸ் நம்ம கையில் கிடச்சி அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த தீனியை டிஃப்ரெண்ட்டான முறையில் கொடுத்து ஜெயிக்க முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. பட் அதுக்கான வாய்ப்பு அமையணும். ஒரு நேரத்தில் ரஜினி சார் என்னோட பேசும்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாமான்னு கேட்பார்.
ஆ.
அப்போ நான் நினைப்பேன், ரஜினி சாரை வச்சுட்டு வேறு என்ன கைண்ட் ஆஃப் ஃபிலிம் பண்ணுறது அப்படி தான் நான் யோசிப்பேனே தவிர இதை அப்படியே காசாக்கிடலாமா நான் யோசிச்சது கிடையாது. இப்போ நான் வந்து புதிய பாதை டூ மறுபடியும் நானே பண்ண போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதே படத்தை நான் ஹீரோவாக நடிக்கிறேன்.
காதல் அப்படின்னா ஜெமினி கணேசன் சாருக்கு அப்புறம் ஒரு பயங்கரமான ஒரு ஹைப்போட ஒரு சிலிர்க்க வைக்கக்கூட தன்மையில சொல்றது எனக்கு தெரிஞ்சு நீங்க தான். உங்களுக்கு அது எப்படி இருக்கு? எங்களாலே கேட்க முடியல.
எனக்கு இப்போ ஒரு கான்ட்ரவர்ஷியலான இது, நீங்கள் ஜெமினி கணேசன் சொன்னோன்னே ஜெமினி கணேசனுக்கு எப்படியா காதல் பண்ணணும்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்கன்னே எனக்கு குழப்பமாக இருக்கும்.
ம்.
அவர் வந்து நான் ரெண்டு மூணு ஸ்கெடியூலுக்கு வந்து நான் கவிதை எழுதி கொடுப்பேன். இந்த கவிதை ஒர்க் அவுட் ஆகும்போது பேக்கப் ஆகிடும் ஷூட்டிங். அந்த ஹீரோயின் வேறு இடத்துக்கு போயிடுவாங்க, அப்புறம் நாங்கள் வேறு இடத்துக்கு போயிடுவோம், அப்புறம் மறுபடியும் அடுத்த ஹீரோயின் அடுத்த கவிதை எழுத வேண்டியதாகிடும்.
ஆ. அடக்கடவுளே.
அடப்பாவி, நமக்கு தான் எப்படின்னு பார்த்தா இவருக்கும் அப்படிதானா அப்படின்னு இருக்கும்.
ம்.
இதெல்லாம் ரசிக்கிற வரைக்கும் ஓகே. ஆனால் என்னென்னா இந்த ஸ்பார்க் இருக்குல்ல, இந்த ஸ்பார்க்கும் இந்த ஸ்பான்டனிட்டியும் இருக்கிற வரைக்கும் எனக்கு தோல்வின்னு ஒன்று கிடையவே கிடையாது.
கிடையாது.
அதை தயவு செய்து என்னுடைய வித்தியாசமான சிந்தனை இன்னைக்கு இல்லை, நாளைக்கு எனக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். நாளை வரை நான் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு
ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ கொடுக்கும்போது ரொம்ப வித்தியாசமானவர். நீங்க வைக்கிற படங்கள் பேரும் சரி, எடுக்கிற படங்களோட அந்த சிந்தனைகளும் சரி, ரொம்ப வித்தியாசமா தான் நாங்க பார்க்குறோம். இது படங்கள்ல மட்டும்தானா இல்ல ரியல் லைஃப்லயுமே நீங்க வித்தியாசமானவர் தானா? உங்களை எப்படி முதல்ல சமாளிக்கிறாங்க வீட்டுல, அதை பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
எப்படி சமாளிக்கிறாங்க.
ஆ இப்போ நான் பேசும்போதே டக்குன்னு பேசும்போது ஏதோ வித்தியாசமா சொல்றீங்க, ஒரு நிமிஷம் பிளாங்க் ஆயிடுது, என்னடா இது, என்ன சொல்லணும் அந்த மாதிரி. வீட்டுல எனி டைம் ஆஃப்லேயே இருப்பாங்களோ?
எனக்கு வீடுன்னு ஒன்று கிடையாது, எனக்கு சமாளிக்கிறதுக்கு யாருமே கிடையாது.
ஆ.
என்ன நான் சமாளிக்கிறது தான் இருக்கிறதுலையே பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். நிஜமாகவே என்ன நான் சமாளிக்கிறது. இப்போது காலையில் எழுந்திரிச்சோம்னா இப்போ நம்ம இந்த பேட்டியில் என்ன பேச போகிறோம், ஏதாவது உபயோகமாக ரெண்டு மூணு விஷயங்களை சொல்லணும்.
நிச்சயமா.
அது என்னென்ன சொல்லலாம், இந்த நேரத்தை நம்ம எப்படி சரியாக பயன்படுத்திக்கலாம். நான் வந்து எந்நேரமும் கவிதையை யோசிக்கிறதோ இல்லாட்டி கதைகளை யோசிக்கிறதோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃபிலிம் பண்ணணும். இப்போ அடல்ஸ் அடலசன்ஸ் வந்ததுக்கப்புறம் என் படத்தை பற்றி அதில் குறிப்பிடுறாங்க, அது ஒரு சந்தோஷம் தான்.
ஆமா.
பட் இருந்தால் கூட கமர்ஷியலாக ஒரு படத்தை ஒரு பெரிய, இன்னைக்கு காலையில் கூட நினச்சேன், புதிய பாதை யாருமே இல்லாதப்போ நான் மட்டுமே நடித்து ஒரு படத்தை பெரிய கமர்ஷியல் ஹிட் பண்ணேன், ஏன் இப்போ ஹிட் பண்ண முடியல, அதுக்கு என்ன பின்னாடி அப்படிலாம் நான் நிறைய யோசிச்சுட்டே இருக்கேன். என்னுடைய வித்தியாசமான சிந்தனைகள் வந்து மறுபடியும் எனக்கு தடையாயிடும். நீ சாதாரணமாக எதுக்கு ஜெயிக்கணும்? அது வந்து இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு படத்தை செஞ்சு ஆடியன்ஸும் ஆவுடையப்பனும்னு ஒரு படம், ஆடியன்ஸும் ஆவுடையப்பனும் டைட்டில்.
ம்.
ஆடியன்ஸுங்கிறதோட ஆடியோ பண்ணுற ஒரு கேரக்டர் இன்ட்ராக்ட் பண்ணுற ஒரு படம், சிங்கிள் ஷாட் சோலோ ஆக்டு உள்ள ஒரு படம். அந்த படத்தை எடுக்க அந்த ப்ரொடியூசர் வருவாங்க. நான் அதுக்கு நாலு படம் நடிக்கணும். அந்த படத்தை இப்போ நம்ம கால்வெல் சாரும் பாலாசாமிநாதன்லாம் எனக்கு ரெண்டு படத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ரெண்டு படத்துக்கு மேலே அவங்களால முடியாது, அதுதான் மேக்ஸிமம். ஆனால் இன்னமும் இந்த உலகத்தில் நிறைய பணக்காரவங்க இருப்பாங்க, நல்ல மனசு படைச்சவங்க இருப்பாங்க. எனக்கு என்னுடைய சினிமாங்கிறது அப்படியே போட்ட உடனே கையில் காசு வந்துடுதான்றது தெரியல. அது சம்மந்தமான ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. ஐம்பத்தி நாலாம் பக்கத்தில் ஒரு மயிலிறகுன்னு ஒரு அழகான கதை வச்சுருக்கேன். ஐம்பத்தி நாலாம் பக்கத்தில் ஒரு மயிலிறகு, மயிலிறகு கேட்கும்போதே ஒரு கவிதை மாதிரி ஒரு விஷயம் பாருங்க.
மயிலிறகு. ஆமா சார், டைட்டிலே இப்ப நீங்க கவிதையா வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
இல்லை, குடைக்குள் மழை இல்லாமல் அப்படிப்பட்ட கவிதை தான் அது.
அ- அதான் இரவின் நிழல், அது எல்லாமே அந்த மாதிரி தான்.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய சிந்தனைகளோட என்ன நான் சமாளிக்கிறது தான் எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ வச்சுருக்கேன், எண்பது கதை இருக்குது அந்த பெட்டியில்.
ம் ம்
அப்புறம் வேணால் ஒரு இன்சர்ட் எடுத்துங்க, அதுக்கு எண்பது கதைகள் இருக்குது.
ஓகே
இப்போ சமீபத்தில் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு புது கதை கதை ஒன்று யோசித்தேன், அதுவும் நல்லா இருந்தது. இவ்வளவும் வச்சுக்கிட்டு நம்ம என்ன படம் பண்ண போகிறோன்றது தெரியல. நான் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன். இவ்வளவுக்கும் காரணம் நீங்கள் என்ன ப்ளஸ்ன்னு சொல்கிறீங்களோ அதே வித்தியாசமான சிந்தனை தான்.
ஓகே.
இல்லாட்டி விட்டா நான் பெரிய கமர்ஷியல் ஹீரோ ஆகிருப்பேன், கமர்ஷியல் டைரக்டர் ஆகிருப்பேன். அப்புறம் கமர்ஷியல் ஆகிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. பட் அந்த டெக்னிக் எனக்கு நல்லா தெரியும். இப்போ கூட நான் இல்லாமல் இப்போ நான் என்னை வச்சு படம் எடுக்கணும்னா ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ எனக்கு முதல்ல நீங்கள் ஆரம்பித்த மாதிரி விஜய் எல்லாம் வச்சு நீங்கள் கதை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி விஜய் மாதிரியோ அஜித் மாதிரியோ ஒரு பெரிய ஸ்டார்ஸ் நம்ம கையில் கிடச்சி, எக்ஸ்கியூஸ் மீ, கிடைச்சா அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த தீனியை டிஃப்ரெண்ட்டான முறையில் கொடுத்து ஜெயிக்க முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. பட் அதுக்கான வாய்ப்பு அமையணும்.
ஆமா.
எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நான் ஃபயருக்கு போகிற வரையும் உள்ளுக்குள்ளே ஃபயர் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த ஃபயர் என்கிட்ட இருக்குது, அது என்னுடைய வெற்றி.
ஓகே.
கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி நான் எந்நேரமும் தீவிரமாக சிந்திச்சுக்கிட்டே இருக்கேன். இதை வித்தியாசமாக சிந்திக்கணுங்கிறது இல்லை, வித்தியாசமாக சிந்திக்கணுங்கிறது என்னுடைய என்னுடைய நெசசிட்டி இல்லை. நீங்கள் தேட்டருக்கு போனீங்கன்னா ஒரு பத்து படத்தில் எந்த படம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கோ அதை தான் பார்ப்பீங்க.
கண்டிப்பா.
நான் சமீபத்தில் ஹியர்னு ஒரு படம் பார்த்தேன், டாம் ஹாங்க்ஸு.
ம் ம்.
ஒரே இடத்துல கேமரா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரே இடத்துல கேமரா. இப்போவே நம்ம ரெண்டு கேமரா வச்சுட்டு எடுக்கிறோம் ஒரு இன்டர்வியூ.
ஓ! ஆமா.
அவன் ஒரு முழு படத்தை ஒரே கேமராவில் ஒரே இடத்துல ஸ்டாண்டு போட்டு ஸ்டாட்டிக்காக எடுத்திருக்கான்.
ஓ!
எனக்கு அதை பார்த்த உடனே எப்படி அவன் அந்த படத்தை எடுத்தான், அவன் நான் தானே எடுத்துருக்கணும் அந்த படம்,
ஆமா.
அதுக்கு வேண்டாம் எவ்வளோ ஒருத்தன் எடுக்கிறான் அவங்க. அவன் வெள்ளைக்காரன் எடுத்தாங்கிறதுக்காக நான் ஒன்றும் பெருசாக ஒத்துக்கிறதே கிடையாது.
ஆ, ஆ.
அவன் ஏதோ பெரிய புத்திசாலி மாதிரியும் நம்ம ஏதோ சுமாரான ஆள் அப்படிலாம் கிடையவே கிடையாது நமக்கு.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி நான் விட்டுட்டு எல்லா படத்தையும் விட்டுட்டு அந்த படத்தை போய் பார்க்குறேன். பட் அதுக்காக நான் எல்லா படத்தையும் பார்க்குறேன். இங்கே வெற்றி அடைகிற எல்லா படம், லப்பர் பந்துலேருந்து மகாராஜாலேருந்து எல்லா படங்களையும் பார்த்து நான் ரசிச்சிட்டு இருக்கேன். ஸோ அதனால் என்னுடைய வித்தியாசமான சிந்தனை இன்னைக்கு இல்லை, நாளைக்கு எனக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். நாளை வரை நான் ஆரோக்கியமாக இருக்கணும், அதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு முயற்சியாக இருக்கும்.
கண்டிப்பா. நிச்சயமா சார். ஸோ இந்த மாதிரி
நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு ஏதோ கண்ணு கலங்குது இல்லை?
இல்ல சார், same Y blood same blood அந்த மாதிரி நாங்களும் ஒரு போராட்டத்திலே இருக்கோமா, அதெல்லாம் கனெக்ட் ஆகுது சார்.
இல்லாட்டி கூட நானே கூட
அதனால
அப்படி இல்லைன்னா கூட லேசாக நானே அதை கீறி விட்டு கண்ணுல இருந்து கொஞ்சம் தண்ணி வர மாதிரி இந்த இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, வைப் என்ன சொல்லுவாங்க, வயர்.
சார் அது அது எங்க வேலை சார். நாங்க தான் அப்படிலாம் பண்ணி வர, நாங்களும் தான் ஒருத்தரும் பார்க்க மாட்டாங்க.
இல்லைம்மா நல்லா என்னம்மா இன்னும் கொஞ்சம் ஃபீலிங் வருது பாருங்க, கொஞ்சம் கண்ணெல்லாம் கலங்குது பாருங்க.
ஆனா நீங்க தான்.
இப்போ நான் சமீபத்தில் சமீபத்தில் தெலுங்குல ஒரு இது பண்ணேன், ஒரு இந்த பிரிகடா கேள்வி அப்போ வரும்போது தான் அந்த அந்த டைரக்டரை பற்றி ஏதோ பேசும்போது நான் அந்த பொண்ணு நல்லா இருக்கணுங்க அவ்வளோதாங்கன்னு சொல்லும்போது கண் கலங்குது இப்போ உங்களுக்கு அப்படின்றாப்புல.
ஆ. ஆமா. ஆ.
ஓகே, என் கண்ணுலேயே ஆமாம் ஆமாம்
அது ஒண்ணும் இல்ல சார், சும்மா நீங்க இப்படின்ட்டாலே அதை தம்ப்நெயிலா போட்டுருவோம். கண் கலங்கிய பார்த்திபன் சார் அப்படி.
எனக்கு கண்ணில் வந்து எப்பவுமே ஈரம் இருக்கும். கண்ணும் மனசும் ஒன்று தான் எனக்கு, ரெண்டுலேயுமே ஈரம் இருக்கும்.
ம். ஆ சார் சூப்பர் சார். இதெல்லாம் நோட் பண்ணி ஆட்டோக்கு பின்னாடியும் எல்லாம் எழுதி வச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
நோட் பண்ணி பைண்ட் பண்ணி வச்சுருங்க.
ஓகே. அண்ட் இன்னைக்கு இப்போ சொன்னீங்கல்ல சார், ரொம்ப பர்டிகுலராக இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, வித்தியாசமாக திங்க் பண்ணுறதுல இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸுமே இருக்குது. அட் எனி பாயிண்ட்ல நீங்கள் லோவாக ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஒருவேளை நம்ம இதெல்லாம் உடச்சிட்டு கமர்ஷியலாகவே போயிருந்தா நம்ம வந்து இன்னும் சீக்கிரமாக மேலே வந்திருக்கலாமே, இன்னுமே நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நீங்கள்.
ஆமாம், நான் மொட்டை மாடியில் உட்காந்துட்டு கூட சில நேரத்தில் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஆமாம், லோவாக ஃபீல் பண்ணுறதுக்குன்னு தரையில் உட்காரணும்னு அவசியம் இல்லை. நம்ம எந்த உயரத்தில் வேணாலும் உட்காந்து கொஞ்சம் லோவாக ஃபீல் பண்ணலாம்.
ஆ.
நான் சொன்னேன் இல்லை, இப்போ இந்த அலுவலகம்ங்கிறது முழுக்க முழுக்க நிறைய ஹாலிவுட் டைரக்டர்ஸ் என்னை இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய நிறைய டைரக்டர்ஸு. இப்போ நான் நிறைய புத்தகங்கள் வாங்குறேன். நான் நிறைய படித்தவன் கிடையாது, நிறைய படிக்க போகிறவன் நான். அது சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, நான் படிச்சுட்டு தான் பேசுகிறேன்னு நினைப்பாங்க அவங்க. அங்கே இது வரைக்கும் உலகத்திலே இல்லாத மாதிரி ஒரு லைப்ரரி ஒன்று பண்ணுறேன். அந்த ப அதை பண்ணி நிறைய புத்தகங்கள் படிக்க போகிறேன். அப்புறம் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லைங்க. உண்மையான விஷயமே நமக்கு ஒரு கோல் மைண்டில் இருக்கிறதுனால தான் அந்த கோலை நோக்கி நகர்றதுல இருக்கிற கஷ்டம்.
கண்டிப்பா.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கம்பேரிசனோட கொண்டு வராதீங்க யாரோ ஒருத்தரோட. இப்போ லோகேஷ் கனகராஜ் பாருங்கள், வந்தார் ஒரு ஆறு படத்தில் பாருங்கள், இவ்வளோ கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு பாருங்கள். ஒரு கம்பெனி அவருக்கு நூறு கோடி ரூபாய் கொடுத்து மூணு படம் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் அதை பார்த்து நான் வந்து சந்தோஷப்படுறேனே தவிர இது ஏன் எனக்கு அமையல நான் நினைக்க மாட்டேன். ஆனால் இதுக்கான ஒரு ரூட் இருந்தது, அந்த ரூட்டை நான் அப்போ செய்யலை. இப்போ நான் இதுக்கு முன்னாடி பதிலில் நான் சொல்லிட்டேன் அதை. அந்த ரூட்டை வந்து நான் அப்போ நான் கடைப்பிடிக்கல. அப்படி போயிருந்தேன்னா ஒரு நேரத்தில் ரஜினி சார் என்னோட பேசும்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாமான்னு கேட்பார்.
ஆ.
அப்போ நான் நினைப்பேன், ரஜினி சாரை வச்சுட்டு வேறு என்ன கைண்ட் ஆஃப் ஃபிலிம் பண்ணுறது அப்படி தான் நான் யோசிப்பேனே தவிர இதை அப்படியே காசாக்கிடலாமா நான் யோசிச்சது கிடையாது. ஸோ தீதும் நன்றும் பிறர் தர வரா. என்னுடைய இந்த வாழ்க்கைக்கு நான் மட்டும்தான் காரணம். இதில் வந்து நான் இப்படி தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு நினைக்கிறதுக்கான விஷயமே இல்லை. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. இது வரைக்கும் என்னெல்லாம் நடந்திருக்கோ அது சந்தோஷமாக நடந்த விஷயங்கள். மேபி பிற்காலத்தை நம்ம நினைக்கும் போது அப்போ நமக்கு தோணும், ஐயோ நம்ம அப்படி இருந்திருக்கலாமே இப்படி இருந்திருக்கலாமேன்னு. அப்போ தான் ஜெயகாந்தன் சொல்கிறது, வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்து நியாயங்கள்.
ம்.
இப்போ வேணால் நீங்கள் யோசிச்சு பார்த்தா அது அநியாயமாக தோணலாம். பட் அந்த நேரத்தில் எனக்கு இந்த எது நியாயம்னு தெரிஞ்சதோ அதை தான் செஞ்சுருக்கேன். அதனால் இப்போ நான் வருத்தப்படுறதுக்கான விஷயம் எதுவுமே இல்லை. நமக்கு ரொம்ப சின்ன வயசு தான் ஆச்சு, இன்னும் நிறைய வயசு இருக்குது, நம்ம நிறைய சமாளிக்கலாம், நிறைய வெற்றி பெறலாம்னு நம்பிக்கையோட.
Correct sir. ஆமா சார். நீங்க உண்மையாவே ரொம்ப யங்கஸ்ட் பெர்சன் தான். பார்க்கறதுக்கும் சரி, மனசுலயும் சரி, பேசும்போது அது பச்சையா தெரிஞ்சிரும். ஈக்குவலன்ட்டா வந்து இப்போ இந்த ஜெனரேஷன், அந்த ஜெனரேஷன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாத்துக்குமே ஈக்குவலன்ட்டா அந்த
நீங்கள் சொல்கிற இந்த பச்சையான்றது அந்த பச்சை மிளகா கூட சில நேரத்தில் காஞ்ச மிளகா ஆகிடுது.
ஆமா.
ஏன்னா அங்கே தான் கொஞ்சம் நமக்கு வெற்றி எப்போ குறையும் போது, நீங்கள் சொன்ன அந்த லோவாக இருக்கும்போது பச்சை மிளகாவே காஞ்ச மிளகா ஆகிடுது.
ஆ. ஆ. ஆமா.
அதனால் சில நேரத்தில் நான் காஞ்ச மிளகாவும் இருக்கேன்.
ஓகே.
அப்புறம் மறுபடியும் எப்படி பச்சை மிளகா ஆகிறதுன்னு மட்டும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கீங்க. ஓகே. அண்ட் வருத்தப்படும் சார்.
இதெல்லாம் கேட்டதுன்னா மிளகாவே ரொம்ப வருத்தப்படும், ரொம்ப காரமாயிடும் அது.
சார் மொளகாவா? இந்த காரம் பத்தாதுன்னு அது வந்து பயங்கரமா ஏறிடும்னு நெனைக்கிறேன். அண்ட் ஸ்டில் இப்போ முன்னெல்லாம்
இப்போ எனக்கே பெரிய சந்தோஷமா இருக்கா, பரவாயில்லையே நீங்கள் பச்சை அப்படின்னு சொன்னோன்னா பச்சை மிளகா காஞ்ச மிளகான்னு ஏதோ ஒன்று சொல்கிறேன்.
நமக்கு இதெல்லாம் தோணுது, இதுல வருது.
சத்தியமாக நான் வந்து இதை வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் பேசுகிற வேகத்தில் நான் எப்படி இவ்வளோ வேகமாக சொல்ல முடியும்?
கண்டிப்பா இல்ல.
இது எதுவுமே பிளான்டு விஷயம் கிடையாது.
ஆமா, ஆமா.
அதனால் இந்த ஸ்பார்க் இருக்குல்ல, இந்த ஸ்பார்க்கும் இந்த ஸ்பான்டனிட்டியும் இருக்கிற வரைக்கும் எனக்கு தோல்வின்னு ஒன்று கிடையவே கிடையாது.
கிடையாது.
அதை தயவு செய்து ப்ரொடியூசர்லாம் புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
ஆ இது யாருக்கு போய் புரியணும்னா அது அவங்களுக்கு தான் புரியணும். இப்போ நான் சமீபத்தில் மிஸ்டர் நிரஞ்சன் ரெட்டின்னு ஒரு ப்ரொடியூசர், அவர் வந்து ஆயிரத்தில் ஒருவன் படத்தை வந்து தெலுங்குல யுகானி கோகடுன்னு இப்போ ரீ ரிலீஸ் பண்ணார், பயங்கர அப்ரிசியேஷனோட.
நிச்சயமா.
அப்போ அவர் என்கிட்ட பேசினார். அப்போ அவர் சொன்னார், நான் உங்களுடைய ஒத்த செருப்புக்கு மிகப்பெரிய ஃபேனுங்க. நான் ஒத்த செருப்புங்கிறது இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எடுக்கப்பட்ட படங்களில் அது ரொம்ப முக்கியமான ஒரு படம், காலப்போக்கில் பேசப்படக்கூடிய ஒரு படம். எனக்கு வந்து எஸ் பாலச்சந்தர் ஒரு டைரக்டர் ரொம்ப பிடிக்கும். கே பாலச்சந்தர் தான் என்னுடைய மானசீக குரு. எஸ் பாலச்சந்தர்ன்றவர் பதிமூணு படங்கள் தான் பண்ணியிருக்காரு. அவ்வளவும் அப்போ வீட்டுக்கு அமிச்சிட்டாங்க அவரை, போய் வீணை வாசிக்க போயான்னு சொல்லிட்டு, வீணா ஏன் சினிமா பண்ணிட்டு இருக்க, வீணை வாசிக்க போட்டாங்க.
ஓகே.
வீணை வாசிக்கிறதுல உலக வீணை வித்வான் ஆயிட்டார் அவர்.
ஓகே.
எஸ் பாலச்சந்தர் அவர் பேர். அவருடைய படங்கள் இப்போ கூட பேசப்படுற கூட படங்களாக இருக்கும். ஒத்த செருப்பை பற்றி ரொம்ப பெருமையாலாம் அவர் சொல்லி சொல்லிட்டு, உங்களுடைய சிந்தனையெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒத்த செருப்புன்ற ஒரு படம் ரொம்ப எக்ஸ்பெரிமெண்டலான ஒரு ஃபில்ம்.
ஆமா.
இன்றைக்கி நான் வேற ஒரு கமர்ஷியலான படம் பண்ணுறதுக்கு அந்த படம் காரணமாக இருக்குது. நிரஞ்சன் ரெட்டி அவரோட பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போது என்னுடைய ஒரு தாட் வந்து, அப்புறம் நான் சொன்னேன், என்கிட்ட நிறைய கதைகள் இருக்குது சார், ஒரு எண்பது கதைகள் இருக்குது. பெரிய பெரிய ஹீரோஸ் கிடைச்சாங்கன்னா டெஃபினட்டாக அவங்கள வச்சு படம் பண்ணுறதுக்கான நிறைய விஷயம் நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஆனால் அது எல்லாமே இப்போ என்னை வச்சு நான் பண்ண முடியாது. பண்ணுறதுக்கு நிறைய பட்ஜெட் வேணும். அப்போ இந்த படத்தை எப்படி வியாபாரம் பண்ணுறதுன்னு ஒரு ஒரு கேள்வி ஒன்று வரும். இப்போ நான் வந்து புதிய பாதை டூ மறுபடியும் நானே பண்ண போகிறேன். அது ஒரு உலக அதிசயம். எண்பத்தொம்பதில் வந்த படத்தில் நான் ஹீரோவாக நடித்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதே படத்தை நான் ஹீரோவாக நடிக்கிறேன்.
ஆ.
அந்த கேரக்டருக்கு அப்போ வயசு இருபத்தஞ்சி புதிய பாதையில். இப்போ அவனுக்கு ஐம்பது வயசு.
ம்.
இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் அவனை யாரும் கவனிக்கல இல்லையா, அவன் அவ்வளோ தூரம் கெட்டவனாக இருந்தான். ஐம்பது வயசு வரைக்கும் அவனுக்கு கருணை யாருமே காட்டலன்னா அவன் எவ்வளோ பெரிய இரும்பா இதயம் அப்படியே போய் நொறுங்கி போயிருப்பான் இல்லையா? அந்த மாதிரி ஒரு கேரக்டரை வச்சுக்கிட்டு அதே புதிய பாதை நான் பண்ண போகிறேன், கொஞ்சம் பெரிய பட்ஜெட்டில்.
Super sir.
So அதுவும் ஒரு ப்ரொடியூசர்ஸ் கவனத்திற்கு. ஆனால் நீங்கள் புதிய பாதை புதிய பாதைன்னு அனௌன்ஸ் பண்ணிங்கனாவே டெஃபினட்டாக அந்த படம் வியாபாரம் ஆகும். அந்த மாதிரி.
கண்டிப்பா.
அப்புறம் நிறைய நல்ல முயற்சிகள் நடு நடுவில் என்னுடைய உள்ளே வெளியே டூன்னு ஒரு படம் அக்டோபர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பூஜை போடப்பட்டது.
ம். ஓகே.
அது ஒரு புது ப்ரொடியூசர்ஸ் வந்து என்கிட்ட இருக்க நிறைய கதைகளை பேசி உள்ளே வெளியே டூனா டெஃபினட்டாக அதுக்கு ஒரு கமர்ஷியல் வேல்யூ இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பணம் பேசப்பட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பூஜை போடப்பட்டது. அந்த பூஜை எப்படின்னா, அங்கே இருக்கிற அந்த ஊரில் இருக்கிற ரொம்ப பெரிய ஒரு அவர் வந்து ஒரு ஆயிரம் நாளைக்கு ஆயிரம் பேருக்கு நான் சோறு போடுறேன், அன்னதானம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னை கூட்டு போய் காமிச்சு அதில் என் கையால் அன்னதானம் போட சொல்லி அவர் ஒரு ஆயிரம் கோடிக்கு அதிபதி அப்படிலாம் சொல்லப்பட்டு நான் நம்பி பூஜை போட்டு அந்த படம் இது வரைக்கும் நடக்கலை. இது வரைக்கும் அவங்க பத்து பைசா கூட பணம் கொடுக்கவே இல்லை. அந்த பிரச்சனையை இப்போ நான் மதுரை போலீஸ் கமிஷனருக்கு எடுத்துகிட்டு போயிருக்கேன். அவங்களால என்னுடைய ஆறு மாதம் வந்து நேரம் தடைப்பட்டு போச்சு. நம்ம ஒரு படம் பண்ணுறோன்னு முடிவு பண்ணிட்டோம்னா அந்த நேரத்தில் நான் வேறு படம் நடிக்க மாட்டேன். அது ஒரு பெரிய ப்ராப்ளம். டைரக்ட் பண்ணும்போது வேறு படங்கள் நடிக்க மாட்டேன். ரெண்டையுமே என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. டைரக்ஷன்றது ஒரு பத்து படம் பண்ணுறதுக்கு சமமான ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
நான் அவங்க பேரெல்லாம் இப்போ வெளியிடல, பட் கூடிய சீக்கிரம் நான் வெளியிடுவேன் அவங்க பேர். எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு கலைஞருடைய வாழ்க்கையில் ஒரு ஆறு மாதம்ங்கிறது ரொம்ப பெரிய ஒரு பகுதி. அது வந்து அப்படியே இத்தனைக்கு நான் பண்ணுறது எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம் இல்லை, ஒரு கமர்ஷியல் ஃபிலிம்னு சொல்லி கூட அதில் என்னென்னா அவங்களுக்கே ஒரு தடுமாற்றம் வந்திருக்கும், ஆரம்பிக்கலாமா வேண்டாமான்னு ஒரு தடுமாற்றம் வந்திருக்கும். அது எனக்கு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, நம்ம விலகி போயிருக்கலாம்.
எக்ஸாக்ட்.
அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்தை அவங்க தின்னுட்டு போயிட்டாங்க. அதை வந்து மிகப்பெரிய கிரிமினல் குற்றம்னு நான் கொண்டு போகிறேன். எதுக்கு சொல்ல வரேன், நடுவில் நடுவில் இந்த மாதிரியான நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்கும்.
நடக்குது சார். ஆமா.
ஆ அதில் என்ன மாதிரி காமனா, நான் வந்து இதை கமிஷனர் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போனோம். அவங்க எனக்கு ஒரு வக்கீல் மூலமாக ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அந்த நோட்டீஸில் என்னென்னா, அவங்களுக்கு வந்து இதை கிரிமினலாக எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்தலை, அதாவது அவங்க பத்து பைசா கூட எனக்கு பணம் கொடுக்கல, இது வந்து ஃபஸ்ட் காப்பி பேசிஸில் கொடுக்குறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பணம் மட்டும் தான் எடுப்பேனே தவிர முன்னாடி நான் அவங்களுக்கு எதுவும் சொல்ல வேண்டியது இல்லை, இந்த பணம் செலவாச்சுன்னு சொல்ல வேண்டியது இல்லை.
ஓகே.
அதனால் நீங்கள் அந்த ஃபஸ்ட் காப்பிக்கான வேலைகளை எதுவுமே செய்யலை, அதனால் நாங்கள் பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் இதையே தூக்கி போட்டிருக்கேன். இப்படி மனிதாபிமானமே இல்லாமல் பேசுகிற இவங்க தான் கிரிமினலாக இருக்க முடியும். ஒரு விஷயத்தை பணத்துக்காக இப்படி உருட்டக்கூடியவங்க எதை வேணாலும் கிரிமினலாக பண்ணுவாங்க அப்படின்னு நான் கொண்டு போயிருக்கேன்.
கண்டிப்பா.
அதனால் என்னுடைய சிந்தனைகள் வந்து தேவையில்லாமல் இந்த ஆட்களுக்காகவும் வீணாக போகுது.
கண்டிப்பா. சார், இப்போவே நீங்க சொன்னீங்க ஒரு படத்தை டைரக்ட் பண்றதுன்றது ஒரு பத்து படம் எடுக்கிறதுக்கு சமம், எடுத்துக்கிட்டே நடிக்க முடியாது. பட் ஸ்டில் நீங்க அப்போவே டைரக்டும் பண்ணி நடிக்கவும் செஞ்சிருக்கீங்க. அந்த சேலஞ்சிங்கான விஷயத்தை எப்படி சார் ஹேண்டில் பண்ணீங்க?
அப்போ நான் ஓடிட்டே இருந்தாங்க, எனக்கு தெரியவே இல்லை.
ஆ.
நான் வந்து இப்போ இதே மாதிரி தான் கேகே நகரில் ஒரு டெம்பிள் வியூ அப்பார்ட்மெண்ட்ஸ்னு ஒரு செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வீடு. நான் இப்போ யோசிச்சு பார்க்குறேன், அந்த seven hundred square feet flat அது அது வந்து எழுநூறுபா வாடகையில் புதிய பாதைக்கு முன்னாடி நான் அங்கே தான் குடியிருந்தேன். அதே வீடு அப்புறம் வாங்கினேன். அந்த வீடு வந்து வைரமுத்தோட பாஷையில் சொல்லணும்னா ராஜவீதி. அது ரொம்ப சாதாரண ஸ்ட்ரீட்டாக இருக்கும். அவன் வந்து எழுதியிருப்பான் ராஜவீதின்னு எழுதியிருப்பாங்க.
ஆ.
அந்த மாதிரி எனக்கு அது ஒரு பெரிய அரண்மனை மாதிரி அந்த இடம். ஒரு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கிற ஒரு வீடு. இது பெருசாக சின்னதான்னு கூட என் மைண்டில் இருந்தது கிடையாது. இங்கே நான் உட்காந்து என்ன செய்கிறேன், அங்கே தான் நான் இவன் ஒரு படம் எடுக்கிறேன். இவனில் கூட ரொம்ப முக்கியமான காட்சிகள்லாம் அந்த சின்னோண்டு வீட்டுக்குள்ளே நான் ஷூட் பண்ணுறேன்.
ஓகே.
பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் என்னை பார்க்க வராங்க. ஆனால் எனக்கு எப்போவுமே நான் ஒரு பெரிய பேலஸில் இருக்கணும்னு நினச்சது கிடையாது. நான் இருக்கிறதே பேலஸ்ன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால் எனக்கு வந்து இந்த புற விஷயங்கள் இருந்த ஈடுபாட்டை விட நம்ம படம் பண்ணுறோம், அந்த படத்துக்கு என்ன வேணாலும் செலவு பண்ணுறோம், அது ஃபெயிலியர் ஆகுதோ சக்ஸஸ் ஆகுதோ தூக்கி போட்டு அடுத்த படத்துக்கு போயிடுவேன். அப்படி போய் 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 கடைசியில் யோசிச்சு பார்த்தா நான் எதையுமே சேர்த்து வைக்கலன்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சுது.
ம், ம், ம்.
நான் சொல்ல வர்றது எப்படி உங்களால் அது முடிஞ்சதுன்னு கேட்குறீங்களே. ஒரு படம் முடிஞ்ச உடனே வரவு செலவு கணக்கை நம்ம யோசனை பண்ணி பார்த்துருந்தோம்னா, இல்லைப்பா இந்த படத்தில் வந்து நமக்கு லாஸ் ஆகிடுச்சு. நிறைய டைரக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அட்வான்ஸ் வாங்கின உடனே ரியல் எஸ்டேட்டில் கொண்டு போய் போட்டு அது பார்த்தீங்கன்னா பத்து மடங்கு ஆகிடும். இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே அதோட விலை வந்து ஒரு ஒரு ஏக்கர் வந்து ஒரு ரூபாய்க்கு வாங்கினது ரெண்டு ரூபாய் ஆகிடும்.
ஆமா.
எனக்கு வந்து அந்த மாதிரிலாம் இல்லை, இருக்கிறதெல்லாம் விற்று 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 படம் எடுத்தவன். அப்படி அந்த இன்னசென்ஸ் ஆக்சுவலாக லவ் பண்ணுறதுக்கே தேவை இன்னசென்ஸ் தான். நீங்கள் ரொம்ப புத்திசாலியாக இருந்தால் லவ் பண்ண முடியாது. நீங்கள் ரொம்ப கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், இது என்ன லாபம், இந்த கவிதை கொடுக்குற சந்தோஷமும் அது கொடுக்குற ஆர்ப்பரிப்பும், இது வந்து சாதாரண உடம்பு தானே, இந்த உடம்பை வந்து ஒரு கவிதையால் சிலிர்க்க வைக்க முடியும்.
எக்ஸாக்ட்லி.
ஆனால் நீங்கள் கவிதையை ரசிக்கணும்னா நீங்கள் இன்னசென்ட்டாக இருக்கணும். அந்த கவிதைக்குள்ளே இருக்க அர்த்தத்தெல்லாம் தோண்டி தோண்டி பார்த்துட்டு கண்ணுக்கு மை அழகு, கவிதைக்கு பொய் அழகு, பொய் அழகை ஏன்பா நம்ம ரசிக்கணும் அப்படின்னா நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நீங்கள் காதலிக்கவே முடியாது, ஜீவிக்கவே முடியாது. அப்படி எனக்கு இருந்த காதல் சினிமா மேலே என்ன அவ்வளோ வேகமாக ஓட வச்சுது.
ம், ம்.
இப்போ ஓட வச்சுட்டு தான் இருக்குது. இப்போ வந்து ஓட வச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணம் அந்த இன்னோசென்ட்டான ஒரு காதல். அந்த காதல் என்கிட்ட அதிகமாக இருக்குது.
ஓகே.